வணக்கம், இது தெற்கின் குரல். நான் டி அருள் எழிலன். ஓட்சோர் என்ற வாக்கு திருட்டு இந்தியா முழுக்க பேசுபொருளாகியுள்ளது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்றும் ஆதாரபூர்வமாக பல குற்றச்சாட்டுகளை கூறியுள்ளார். பீகாரில் தேர்தல், அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai அவர்களை நமது தெற்கின் குரலுக்காக சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஓட்சோர் அப்படின்றது தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்குது. இதில் கவனக்குறைவாக இருந்த அரசியல் கட்சிகள் கூட ராகுல் காந்தியோட ப்ரெஸ் மீட்டுக்கு பிறகு வந்து ஆகா இப்படி ஒரு பெரிய ஆபத்து இருக்குதோ அப்படின்ற மாதிரி விழிப்புணர்வு அடைகிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் நேற்று கூட ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்காரு. இதுவரைக்கும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் தேர்தல் கமிஷன் மறுக்கிறது. நீங்கள் வேணா நீதிமன்றத்தை நாடலாமே அப்படின்னு நேற்று கூட தேர்தல் கமிஷனர் சொல்லியிருக்காரு. என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தை நாடணும் அப்படின்னா எதுக்கு தேர்தல் ஆணையம், எதுக்கு ஒன்றிய அரசு? ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவர், இந்த தேசத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கேள்வியை கேட்குறாரு, ஒரு சந்தேகத்தை எழுப்புறாருன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒன்றிய ஆட்சியாளருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் இருக்குது. இவருடைய குற்றச்சாட்டு என்னன்னா, பாஜக எங்கெங்கெல்லாம் வந்து தேர்தலில் வெற்றி பெறுறாங்களோ அங்கெல்லாம் அந்த தவறுகள் நடந்திருக்கு, வாக்கு திருட்டு நடந்திருக்கு, வாக்குகளை மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கு, இறந்தவர்களை உயிரோடு இருப்பவர்களாகவும் உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களாகவும் காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பியர் கம்பெனியில், ஒரு பியர் பாரில், ரெஸ்டோ பாரில் ஏறக்குறைய 600 வாக்குகள் பதிவாயிருக்கு. இது சட்டம் என்ன சொல்லுது? அரசியலமைப்பு சட்டமாகட்டும் தேர்தல் ஆணையத்துடைய சட்டமாகட்டும், குடியிருப்புகளில் இருக்கிறவங்களுக்கு தான் வாக்குரிமை. பாரில் இருக்கிறவங்களுக்கோ தொழிற்சாலையில் இருக்கிறவங்களுக்கோ வாக்குரிமை கிடையாது. அங்கே காலை முதல் மாலை வரை வேலை பார்ப்பாங்க. பாருக்கு போகிறவங்க கேளிக்கைக்காக, அவங்க மகிழ்ச்சிக்காக போவாங்க, வருவாங்க. அது குடியிருப்பு கிடையாது. எப்படி ரெஸ்டோ பாரில் போயிட்டு இவ்வளோ பெரிய வாக்குகளை சேர்க்க முடியும்? இந்த கேள்விகள்லாம் கேட்குறாரு. அப்போது தரவுகளை கேட்குறாங்க. ஒரு நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் தரவுகளை கேட்கும் போது அந்த தரவுகளை கொடுக்குற இடத்துல ஒன்றிய அரசும் தேர்தல் ஆணையமும் இருக்குன்னு தான் ஜனநாயகம். என்ன சொல்கிறாங்க? தரவுகள்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, ஒரு சாரார் நாங்கள் அழிச்சிட்டோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் கூடனா சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை, எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. இதுவா ஜனநாயகம்? அப்போது 10 ஆண்டுகளாக என்ன சொல்லிட்டு வந்தார்? டிஜிட்டல் இந்தியா. முன்னாடி டிஜிட்டல் இந்தியா கிடையாது. மோடி ஆட்சி வந்த பிறகு, பிஜேபி ஆட்சி வந்த பிறகு டிஜிட்டல் இந்தியாவாக இந்த நாடு மிகப்பெரிய பரிணாமத்தை பெற்றிருக்கிறாங்க. அப்போ டிஜிட்டல் இந்தியா நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் ஏன் இந்த தரவுகளை, டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட தரவுகளை கொடுக்க மறுக்கிறீங்கன்னா தவறு நடந்திருக்கு. இது வரைக்கும் மோடி வாயே திறக்கலை, இது வரைக்கும் அமித்ஷா வாயே திறக்கலை, மறுப்பு சொல்லலை. ஏன் மறுப்பு சொல்லாமல் இருக்கீங்க? நீங்கள் நியாயவாதிகள், உத்தமர்கள் அப்படின்னா வாக்கு திருட்டு நடக்கலை, நாங்கள் வாக்குகளை திருடி ஆட்சி அமைக்கலை, வாக்குகளை திருடி வெற்றி பெறலை, ஜனநாயகத்தின் அடிப்படையில் மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சாரு. நீங்கள் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பதில் சொல்லுங்கள்.
ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? இதான் கேள்வி.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு கான்செப்டை நோக்கி வேகமாக மோடி அரசு நகர்கிறது. இன்னொரு பக்கம் ஓட்சோருங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோம். இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக நாட்டை இவங்க எதை நோக்கி கொண்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு இயக்கம்னா அது ஆர்எஸ்எஸ்ஸும் பாஜகவும்.
நிச்சயமா.
ஜனநாயகத்தின் மீது ஒருபோதும் நம்பிக்கை இல்லை. அப்போ ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்ற அடிப்படையில் தான் அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி எழுதணுன்னுட்டு நாக்பூர் தலைமை விரும்புது. அதை வந்து மோடி அரசு வந்து இந்த முறை தப்பி தவறி மெஜாரிட்டி வந்திருந்தாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியிருப்பாங்க. அவங்க சொன்ன ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு மொழி ஒரு அதிபர் ஒரு கொடி ஒரு உணவு எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. மக்கள் அவங்களுக்கு வந்து எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, மெஜாரிட்டி கொடுக்கல. ஆகையால் இப்போ வந்து தள்ளி போட்டிருக்காங்க, அவங்க கைவிடலை, அதை தள்ளி தான் போட்டிருக்காங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கும் ஜனநாயக படுகொலையை நேரடியாக செய்வதற்கும். ஆனால் மெஜாரிட்டி கிடைச்சிருந்ததா, அவங்க முழு பெரும்பான்மை கிடைச்சிருந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை இன்னொரு மாற்றியிருப்பாங்க. யாரும் கேட்க முடியாது. கேட்டால் துப்பாக்கி எடுத்தால் அதை நீட்டுவாங்க, வழக்கு போட்டு உள்ளே பிடிச்சி போடுவாங்க. இதுதான் அவங்களுடைய யதார்த்தமான ஒரு திட்டம். இந்த திட்டம் இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் இவங்க வந்து பதிவு பண்ணலை. சுதந்திரம் அடைஞ்ச உடனே அவங்க சொன்னது, இந்த சுதந்திரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தேசிய கொடியை ஏற்ற மாட்டோம்னு சொன்ன அமைப்பு தான் இந்த ஆர்எஸ்எஸ். 1980க்கு பிறகு தானே இவங்க இந்த கொடியை ஏற்ற வராங்க. அதுக்கு முன்னாடிலாம் கொடியை ஏற்றலையே. ஆகையால் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க, இந்த தேசத்தை நல்வழியில் நடத்துவதற்கு தயாராக இல்லை, இது இந்துத்துவா கண்ட்ரியாக மாற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் விழித்து கொள்ள வேண்டும்.
இப்போது சுதந்திர தின விழா உரையிலேயே ஆர்எஸ்எஸ்ஸை புகழ்ந்து பிரதமர் மோடி வந்து பேசுகிறாரு. எந்த விதமான தணிக்கை கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ் வர்றதில்லை. காங்கிரஸ் கட்சி அதை கட்டுப்படுத்தி இருக்கலாமே அவங்க ஆட்சியில் இருக்கும்போது.
இல்லை, அதை சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் தடை பண்ணார், அந்த இயக்கத்தை தடை பண்ணார். அதுக்கப்புறம் காங்கிரஸ் எப்பவுமே இந்த ஜனநாயகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உள்ள இயக்கம் அது.
நிச்சயமா ஜனநாயகத்தை உருவாக்குனதே அவங்க தானே இந்தியாவில்.
ஆகையால் ஒரு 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 இயக்கத்தை வந்து தடை செஞ்சது போதும், அதை விட்டுடுவோம் அப்படின்னு விட்டாங்க. ஆனால் அது இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுத்து ஒரு நச்சு பாம்பாக பிரிவினைவாதத்தை தூண்டும்னு யாரும் நினைக்கல. இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது, பார்சி இருக்கக்கூடாது, புத்தர்கள் இருக்கக்கூடாது, புத்திஸ்டுகள், சீக்கியர்கள் இருக்கக்கூடாது, தலித்துகள் இருக்கக்கூடாது, மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடாதுன்னு ஏற்றத்தாழ்வோடு இவங்க இதை இன்னும் கடைபிடிச்சு தான் இருக்காங்க.
உலக நாடுகள் முழுக்க வெவ்வேறு அணிகளில் வந்து திரண்டிருக்கு. இந்தியா வந்து தனிமைப்பட்டிருக்குன்னு வெவ்வேறு கட்டுரைகளும் வெவ்வேறு செய்திகளும் வந்து சொல்லுது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்தியர்களின் உழைப்பையும் வியர்வையும் உள்ள பொருட்களை, சுதேசி பொருட்களை வாங்குங்க அப்படின்னு நேற்று வந்து பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
10 வருஷத்துக்கு முன்னாடி இதை பேசினார். ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்தில் என்ன சொன்னார்னா, மேக் இன் இந்தியா, Made in India எல்லாமே இராணுவ தளவாடங்களில் இருந்து எல்லா பொருட்களும் இந்தியாவுக்கு தயாரிக்கப்படும், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும்.
ம்.
இதுதான் என்னுடைய முதன்மையான திட்டம், அஜெண்டா அப்படின்னு சொன்னார். 2014 ஆட்சிக்கு வந்தார். 15, 14, 15, 16, 17, 18, 19, 5 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சார். கொரோனா பெருந்தொற்று வந்துச்சு. கொரோனா பெருந்தொற்று வந்த உடனே மாஸ்க் எங்கேருந்து வாங்கினார்? கை உறைகள், ஹேண்ட் க்ளோவ்ஸ் எங்கேருந்து வாங்கினார்? வெண்டிலேட்டர் எங்கேருந்து வாங்கினார்? மருத்துவ உபகரணங்கள் எங்கேருந்து வாங்கினார்? தடுப்பூசி எல்லா நாட்டிலையும் போட்டாங்க. கடைசியில் தான் நம்ம அதை தயார் பண்ணோம். அப்போது அவர் சொன்ன make in India, made in India, இப்போ சுதேசி பொருட்களை வாங்கணும்னு சொல்கிறாருல, இதே தான் இந்த வார்த்தை வேறு ஒரு ஃபார்மில் அப்போ சொன்னார். இப்போ 11 ஆண்டுகளாக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆட்சிக்கு வந்து 11 ஆண்டுகள் ஆகிப்போச்சு. 11 ஆண்டை கடந்து நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அப்படின்னா இன்னும் நீங்கள் உலக நாடுகள்கிட்ட வந்து கையேந்தி தான் நிற்கிறீங்க. இப்போ சைனா கிட்ட வந்து அருணாச்சல் பிரதேஷ் பக்கம் கால்வான் மலை பகுதியில் வந்து நம்ம இராணுவ வீரர்களை சீனா தாக்குது, கொலை செய்யுது. ஆனால் உடனே எல்லா உறவுகளையும் நாங்கள் முறிச்சு கொள்வோம். நீங்கள் உடனே குஜராத்திகள்லாம் போய் சொன்ன உடனே கெமிக்கல் முக்கியமாக ரா மெட்டீரியல்ஸ் மூலப்பொருட்கள் சைனாவிலேருந்து தான் வரணும், குஜராத்தில் தொழில் பண்ண முடியாத உடனே சமரசம் பண்ணுறீங்க. ஆப்கி பார்னு அமெரிக்க அதிபருடைய தேர்தலில், முன்னாடி தேர்தலில் அதிபர் ட்ரம்ப்புக்காக போய் வாக்கு கேட்டீங்க நீங்கள், இந்திய மக்கள்லாம் கூட்டி. அவர் தோல்வி அடைஞ்சிட்டார் நீங்கள் வாக்கு கேட்டதுனால. இப்போ ஒரு நாட்டுடைய பிரதமர் எதுக்காக போயிட்டு இன்னொரு ஒரு நாட்டு பிரதமருக்கு அதிபருக்கு வாக்கு கேட்கணும்? இந்தியாவில் யாருமே செய்யாது. ஜவஹர்லால் நேரு பண்ணலை, அன்னை இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி யாருமே செய்யாதது.
நிச்சயமா. நிச்சயமா.
இப்போ இந்தியாவுடைய தலை நிமிர்வு இருந்த ஒரு நாட்டை இவங்களை தலைவரெல்லாம் உருவாக்குனதை நேரு முதல் அன்னை இந்திரா காந்தி எல்லாமே சேர்ந்து நீங்கள் தலை குனிய வச்சுங்க நீங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? உறவுகள் எங்கே இருக்குது உங்களுக்கும் அமெரிக்க அதிபருக்கும்?
இல்லை,
100 விழுக்காடு வரி போட்டிருக்காரு. என்ன சொல்கிறார்? ரஷ்யாவில் நீங்கள் என்ன வாங்கக்கூடாதுன்றார். நான் ரஷ்யாவில் எண்ணெய் மலிவாக இருக்குது வாங்குறேன்றீங்க. ரஷ்யாவில் மலிவாக இருக்குல்ல எண்ணெய் வாங்கிட்டீங்கல்ல, ரஷ்யாவுடைய எண்ணெய் கச்சா எண்ணெய் வருது இல்லை, பெட்ரோல் விலை குறைச்சிங்களா, டீசல் விலை குறைச்சி, அந்த லாபம் யாருக்கு போகுது?
அது அமெரிக்காவே சொல்லுது.
அதானிக்கும் அம்பானிக்கும் போகுது, மக்களுக்கு போகல.
ம்.
அப்போ ஒரு இப்போ அமெரிக்காவுக்கும் இந்தியாவும் நல்லுறவை கெடுத்துட்டீங்க நீங்கள். அப்போ யாருக்காக? மக்களுக்காக கெடுத்தீங்களா? தேசத்துக்காக கெடுத்தீங்களா? சுதேசின்னு சொல்கிறீங்க, இந்த சுதேசிகளுக்காகவா? ஒரே ஒரு நபர் அதானி அம்பானிக்காக நீங்கள் இந்த உறவையை கெடுத்துட்டீங்க. இப்போது ஏற்றுமதி செய்கிற குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர் எல்லாம் மிகப்பெரிய பின்னடைவு தொழில் ஏற்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற எண்ணூர் துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம், சென்னை துறைமுகம்லாம் ஏற்றுமதி குறைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? வெளியுறவு கொள்கை முழுவதுமாக தோல்வி அடைஞ்சிருக்கு. யார் காரணம்? ஒரு ஒற்றை ஆட்சி, ஒற்றை நபர், நீங்கள் தானே காரணம். இதை யார் பொறுப்பேற்பது? இப்போ இன்றைக்கி சுதேசி பொருட்களை வாங்குறேன்னா கண் துடைக்கிற வேலை இல்லை இது.
ஆகையால் இது எல்லா துறைகளிலும் தோல்வி அடைந்த ஆட்சியாக தான் பாஜக ஆட்சி.
பீகார் தேர்தல் ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கப்படுது. இந்த பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடைபயணத்தை ராகுல் காந்தி மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் அவங்க ஒரு 70 தொகுதி வரைக்கும் கேட்குறாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது கூட்டணி கட்சிக்குள் இந்தியா கூட்டணி அங்கே வலிமையாக இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி அது பேசி தீர்த்து கொள்வார்கள். தொகுதி ஒன்றையும் பிரச்சனை இருக்காது, உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்வார். அதுக்கு ஒரு தீர்வை மல்லிகார்ஜுன கார்கே எங்களுடைய தேசிய தலைவரும் இந்த தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் ராகுல் காந்தி அவர்கள் அதை பேசி தீர்த்து வைப்பார்கள். ஒருபோதும் இந்தியா கூட்டணியை நீர்த்து போவதற்கோ பலவீனப்படுத்துவதற்கோ அனுமதிக்க மாட்டார்கள். இந்தியா கூட்டணி என்பது இந்தியா முழுவதும் வலிமையாக இருக்கிறது. இதோட நோக்கங்கள் வேறு.
ராகுல் காந்தியின் நடைபயணம் என்ன விதமான எழுச்சியை அங்கே ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படி கடந்த தேர்தலில் வந்து ஒரு மெஜாரிட்டி பெரும்பான்மை ஆட்சியை தகர்த்து பெரும்பான்மை இல்லாத ஆட்சியாக ஆனதற்கு தலைவர் ராகுல் காந்தியுடைய பாரத் ஜோடோ யாத்ரா என்பது ஒரு மிகப்பெரிய காரணமாகத்தான் மக்கள் கருதுகிறார்கள். அதில் நான் ஆணித்தரமாக அதை உறுதி செய்கிறேன். இப்போ பீகாரில் நடந்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளம் போல் மக்களுடைய கூட்டம், ஒரு மிகப்பெரிய ஆதரவு. ஒருவருடைய வாக்குரிமையை ஒருவர் எடுத்துக்கொள்ளுகிறார்கள் என்றால் அதை எந்த தேசத்தின் மகன்களும் தேசத்துடைய மகள்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் பீகாரில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்பட்டிருக்கு.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அந்த கட்சிகளை முதலமைச்சர் MK Stalin அவர்கள் நடத்தி செல்லக்கூடிய விதம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஒரு இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா கூட்டணி. அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த வெற்றியை காண முடியலை. இந்த இந்தியா கூட்டணி என்ன ஒரு ரோல் மாடல் தமிழ்நாடு. 40க்கு 40, 100% வெற்றி. 100% வெற்றி கூட 1000 2000 சொற்ப வாக்குகள் கிடையாது. 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசம். இங்கே எதிர்க்கட்சிகளே இல்லை என்ற ஒரு தோற்றத்தை தமிழ்நாடு மக்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இவர்கள் தான் ஆளுங்கட்சி, இவர்கள் தான் எதிர்க்கட்சி, இந்தியா கூட்டணி தான் இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்துடைய அமைப்பு என்றதை தமிழ்நாடு மக்கள் தொடர்ந்து 4-5 முறை இந்த வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய பங்கு ஒரு மிகப்பெரிய பங்கு.
ஆனால் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் இந்த அரசு மேலே தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்படுது. ஊடகங்கள், சோசியல் மீடியா தளங்களில் வைக்கப்படுது, வெவ்வேறு தலைவர்கள் சொல்லக்கூடிய இதை எப்படி பார்க்குறீங்க இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை?
இல்லை, நல்ல பழுத்த பழம்தான் கல்லடி படம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கி மிகப்பெரிய திட்டங்களை தீட்டியிருக்கிறார். தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றி ஒரு சில வாக்குறுதிகள் பைப்லைனில் இருக்குது, நிறைவேற்றுவாங்க.
இது வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் இல்லாத பணிகள் இந்த 4 ஆண்டுகளில் வந்து செஞ்சுருக்காங்கல்ல. இப்போ நான் தொகுதிக்குள்ளே போகிறேன், தொகுதிக்குள்ளே தலை நிமிர்ந்து நான் சொல்கிறேன், 10 ஆண்டுகள் என்ன நடந்தது இந்த கிராமத்தில் எடுங்கன்றேன். இந்த 4 ஆண்டுகளில் எங்களுடைய ஆட்சியில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், என்ன நடந்திருக்கு எடுங்கன்றேன். 2 மடங்கு 3 மடங்கு பணி நடந்திருக்கு. இப்போ 10 ஆண்டுகள்லாம் கிராம அபிவிருத்தியே இல்லையே, கிராம வளர்ச்சியே இல்லையே, கிராம சாலைகளே கிடையாது, கிராமத்தில் திட்டங்களே கிடையாது. அப்போ 4 ஆண்டுகள் எப்படி 10 ஆண்டுகள் சாதனையை முறியடிக்க முடியும்? இதை நாங்கள் சவால் விட்டு சொல்கிறோம்ல தொகுதியில். அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு தானே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த திட்டங்கள், காலை உணவு திட்டமாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், தவ புதல்வன் திட்டமாகட்டும், நான் முதல்வன் திட்டமாகட்டும், இன்னுயிர் காப்போம் 48, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், ஏராளமான திட்டங்கள் சொல்லிகிட்டே போகலாம்.
இப்போ அன்பு கரங்கள்னு ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க.
அன்பு கரங்கள், உங்களுடன் ஸ்டாலின், நிறைய ஏராளமான திட்டங்களை வந்து இப்போது
எல்லாமே இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்காக திட்டங்களா இருக்கு.
இல்லை, காலையில் ஒரு பெண் வீட்டை விட்டு புறப்படுறாங்கன்னா குழந்தைகளுக்கு சமைக்கணும், அதுதான் முக்கியமான வேலை.
ம்
ஆனால் இப்போ சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலை உணவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கார். பேருந்தில் போகணும், பணம் வேணும். பேருந்தில் பணமே கிடையாது, விலையில்லா பயணம், கட்டணமில்லா பயணத்தில் போகிறாங்க. அப்போ ஒரு மாதத்திற்கு உரிமை தொகை 1000 ரூபாய் பெறுறாங்க. அப்போ சேவிங்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி மூலமாக, நான் சொல்லலை, உலக நாடுகளுடைய உலக வங்கி சொல்லுது, இந்தியாவின் சேமிப்பு குறைந்து விட்டது. இந்தியாவில் வாழ்கின்ற மக்களுடைய சேமிப்பு குறைந்து விட்டது, கடன் மேலோங்கி இருக்கிறது. அதனால தான் இப்போ ஜிஎஸ்டி அவர் உலக நாடுகள்லாம் வான் பண்ண வச்சு தான் 40 விழுக்காடு, 30 விழுக்காடு ஜிஎஸ்டி 18 விழுக்காடுக்கு ரிவைஸ் பண்ணியிருக்கார். இதுதானே காங்கிரஸ் சொல்லுச்சு, இதானே இந்தியா கூட்டணி தலைவர்கள் சொன்னாங்க, இதானே திமுக தலைவர் சொன்னார்.
ம்
இவ்வளவு இந்த நாடு தாங்காது 40 விழுக்காடு. ஏதாவது மருத்துவமனையில் போயிட்டு உயிர் காக்கும் ஐசியூலேயோ சிசியூலேயோ போனோம்னா அங்கே 40 விழுக்காடு, 30 விழுக்காடு, 18 விழுக்காடு. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு உபகரணம் வாங்கணும்னா அங்கே அவங்களுக்கு 18 விழுக்காடு, 24 விழுக்காடு. இது இந்தியாவுக்கு பொருந்தாதுன்னு நாங்கள் 10 வருஷமாக சொல்லிகிட்டு இருந்தோம், கேட்கல. இப்போ உலக நாடுகள்லாம் காரி துப்பிய பிறகு சேமிப்புகள்லாம் குறைஞ்சி போச்சு, இந்திய நாட்டு மக்களிடம் கடன் உயர்ந்து போச்சு, கடன் ஒரு ஒரு மக்கள் மேலே சுமையாக இருக்குது அப்படின்னு சொல்ல வச்சு இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்கார். இதை தான் மாண்பு முதலமைச்சர் வந்த உடனே விலையில்லா பயணம், கட்டணமில்லா பயணம், பெண்களுக்கு ஒரு கடன் சுமை குறைஞ்சிருக்கு. காலை உணவு திட்டம் பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு சமைக்கிற ஒரு பாரம் குறைஞ்சிருக்கு. இரண்டாவது உரிமை தொகை 1000 ரூபாய். இப்படி ஓஏபி பென்ஷன் ஆகட்டும், மாற்றுத்திறனாளிகளோட பென்ஷன் ஆகட்டும், எல்லாத்துலேயும் இருந்தபோது ஒரு தன்னிறைவு பெற்ற தமிழ்நாடாக இருக்கிறது. இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் இந்த ஆட்சி தொடர்ந்தால் இன்னும் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய மாநிலமாக இருக்கும். தொழில் புரட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. முதன்மை மாநிலம், ஏற்றுமதி எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி எல்லாம் நம்பர் 1 ஸ்டேட்டாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி டேக்ஸ் பே ஜிஎஸ்டியில் வந்து 2வது 3வது இடத்துல வந்திருக்கு. குறிப்பாக இந்த நாட்டுடைய முதுகெலும்பு MSME, சிறு குறு நடுத்தர தொழில்கள் அடிபாதாளத்தை கடைசியில் இருந்தது இப்போ முதன்மையாக வந்திருக்கு. இதெல்லாம் ஆளும் திறமை தானே, ஆளுமை தானே அது.
நிச்சயமா.
ஆட்சியாளருடைய ஆளுமை, நிதி மேலாண்மை, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இன்றைக்கி உலகமெல்லாம் திரும்பி பார்க்கின்ற தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கு.
தமிழ்நாடு முழுக்க காங்கிரஸ் கட்சிக்கு பரவலான வாக்கு வங்கி இருந்தாலும் தென் தமிழகம் மிக கணிசமான வாக்கு வங்கியை கொண்ட ஒரு பகுதி தான் தென். ஒரு மாநாடை நீங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மாநாடை வந்து சவுத்தில் நடத்தியிருந்தீங்க. அந்த அனுபவங்கள் உங்களுக்கு என்ன சொல்லுச்சு?
இல்லை, இது வாக்கு திருட்டை பற்றி தான் நாங்கள் ஒரு மாநாடு வச்சுருந்தோம். ஏற்கனவே கேண்டில் தீபம் ஏந்தி பந்தம், தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலம் வச்சோம். முதல் ஸ்லாட் அது. இரண்டாவது திட்டம் மாபெரும் மாநாடு திருநெல்வேலியில் வச்சா லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். மூன்றாவது கையெழுத்து இயக்கம் இப்பொழுது 15ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி கூட நான் சேலம் போயிட்டுருக்கேன்.
ம்.
சேலத்தில் மாலை கையெழுத்து இயக்கம் நடத்த போகிறோம். இதை மாதிரி தொடர்ந்து இந்த மோடியோடைய ஆட்சியை, பாஜகவுடைய ஆட்சியில் நடந்த வாக்கு திருட்டை மக்களுக்கு வீடு வீடாக சேர்க்கிறோம். உங்களுடைய வாக்குரிமை உங்களது, உங்கள் வாக்குகளை யாரும் திருட முடியாது. ஆனால் இன்றைக்கி பிஜேபி அரசு திருடி கொண்டு இருக்கிறது என்பதை நாங்கள் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக விழிப்புணர்வு வந்திருக்கு.
இது தமிழ்நாட்டில் இந்த விழிப்புணர்வு இருக்கா?
இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அச்சம் இருக்கா?
இப்போது எல்லோரும் பேசுகிறாங்க, என்னுடைய வாக்கு எப்படி பார்த்துக்கிறாங்க.
ம்.
அடிக்கடி இப்போ பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கிறாங்க என்னோடய வாக்கு இருக்கான்னு. அந்த ஒரு அவேர்னஸ் புரிதலை வந்து தலைவர் ராகுல் காந்தி கொண்டு வந்திருக்கார் இந்தியா முழுவதும். ஏன்னா வாக்குரிமை தான் அவனுக்கு இருக்கிற அடையாளமாக ஒரு ஒரு இந்தியனுக்கும். அந்த வாக்குரிமையை திருடுறீங்க அப்படின்னா எப்படி அனுமதிக்க முடியும்?
நிச்சயம்.
நேற்றுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கார், ஒருவர் டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு 14 செகண்டில் எப்படி வந்து 36 வாக்குகளை வந்து எடுக்க முடியும்? இப்போ ஆதாரபூர்வமாக சொல்கிறார். இந்த கோட் நம்பர் எப்படி கிடைக்கிது? பாஸ்வேர்டு யார் கொடுக்குறா? தேர்தல் ஆணையம் தான் கொடுக்கும். தேர்தல் ஆணையம் தெரியாமல் எடுக்க முடியாது. அப்போ தேர்தல் ஆணையமே இதை திட்டமிட்டு செய்தான்ற கேள்வியெல்லாம் கேட்குறாரு. இதுக்கு பதில் சொல்லட்டும்.
நிச்சயம். தமிழ்நாட்டில் பல கட்சிகள் வந்து பிளவுபட்டு நிற்கிது. அதிமுக வந்து பிரதான எதிர்க்கட்சியாக இருந்த போதிலும் கிட்டத்தட்ட ஒரு 4 அல்லது 5 தலைமைகளாக அதை பிளவுபட்டு நிற்கி, பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தா அங்கேயும் திடீர்னு தந்தைக்கும் மகனுக்கும் மோதல், கட்சி வந்து பிளவுண்டு நிற்கிது. இந்த பிளவுகளுக்கு பின்னால் வந்து பாஜக இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதுக்கு எப்படி சொல்கிறீங்க இந்த குற்றச்சாட்டு?
இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உறவாடி கெடுப்பதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் ஏற்கனவே பல முறை சொல்கிறேன், பாஜகவும் ஆர்எஸ்எஸும் எந்த மாநிலத்தில் நுழையுதோ அதை ஆமை புகுந்த வீடுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. ஆமை புகுந்த மாநிலமாக மாறுது.
ம்.
அதுக்கு நான் காரணங்கள் இல்லாத, காரணங்கள் இல்லாமல், ஆதாரங்கள் இல்லாமல் ஆதாரத்தோடு சொல்கிறேன். அவங்க முதல்ல பீகாரில் கூட்டணி வச்சாங்க. நிதிஷ்குமார் இருக்கின்ற ஒரு பெரும் தலைவர், அவர் முதல்ல வெளியில் போனார்.
ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கூட இந்த தேர்தலில் முந்தைய தேர்தலில் கூட்டணி வச்சாங்க. உறவு முறிஞ்சது. உறவு முறிந்தோடனே அவருக்கு வலதுகரமாக இருந்த ரமேஷ் மாநிலங்களவை உறுப்பினர், சௌத்ரி மாநிலங்களவை உறுப்பினர், இன்னொரு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர், எனக்கு பேர் மறந்து போச்சு, சரியாக தெரியல. 3 மாநிலங்களவை உறுப்பினரில் ரைடு நடத்துகிறாங்க. சோதனை, இடி சோதனை, சிபிஐ சோதனை, ஐடி சோதனை, பல பொருட்கள், வைடூரியங்கள், தங்கங்கள், பணங்கள் பறிமுதல் செஞ்சு சார்ஜ் ஷீட் வரைக்கும் போயிடுச்சு. உடனே 3 பேரும் சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க டெல்லியில், நாங்கள் தெலுங்கு தேசத்திலிருந்து விலகி பாஜகவில் இணைகிறோம்னு. உடனே அந்த வழக்குகள்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கங்கையில் குளித்த புனிதர்களாக மாறி வந்துட்டாங்க. வாஷிங் மிஷினில் போட்டு அவரை வெண்மையாக்கிட்டு இந்த தேசத்தின் பிதாமகன்களாக ஆக்கிட்டாங்க. இதுதான் பழிவாங்க நடவடிக்கை. கட்சிகளை பிளவுபடுத்துறது, ரீஜனல் பார்ட்டியெல்லாம் சிதைக்கிறது. சரி, இந்த இந்தியாவில் இந்துத்துவா இந்து அப்படின்னா பால் தாக்கரே சிவசேனான்னு கட்சி நடத்திட்டு இருந்தார். மோடி இல்லை, மோடிக்கு முன்னாடி இருந்த மிகப்பெரிய தலைவர்கள்லாம் ஒரு மரியாதைக்குரிய தலைவராக அவரை பார்த்தாங்க.
நிச்சயமா.
காலில் விழுந்து வணங்கக்கூடியவர்கள். அந்த குடும்பத்தை என்ன பண்ணாங்க இன்றைக்கி? அந்த மாநிலத்தில் அந்த கட்சியை என்ன பண்ணாங்க? சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரே தலைமையில் பால் தாக்கரேக்கு பிறகு ஆட்சி அமைச்சாங்க. அங்கே ஷிண்டேன்ற ஒருத்தரை பிடிச்சி கட்சியை உடைச்சி அவர் தலைமையில் முதலமைச்சராக்கி ஆட்சி அமைச்சாங்க. செஞ்சாங்களா இல்லையா? நடந்தது. இப்போ என்ன, அந்த ஷிண்டேவை காலி பண்ணிட்டு பட்னாவிஸை முதலமைச்சராக்கி. இதுதான் நீங்கள் மகாராஷ்டிரா மாடல். நான் ஹரியானாவுக்கு போகல, டெல்லிக்கு போகல, பீகாருக்கு போகல, ஆந்திராவுக்கு போகல, எங்கேயும் போகல. மகாராஷ்டிரா ஒரு ரோல் மாடல்.
சரி,
இவங்க எப்படி சிதைக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த கட்சியை க்ளோஸ் பண்ணாங்க. ரெண்டாவது சரத் பவார் என்ற ஒரு ஆளுமை மிக்க தலைவர், அவருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் என்ன பண்ணாங்க? துணை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டாங்க.
நிச்சயமா.
ஏற்றுட்டு வழக்குக்கெல்லாம் வித்ரா பண்ணணும்னு திரும்பி வந்துட்டார். திரும்பவும் உடைச்சாங்க. அந்த குடும்பத்தையும் உடைச்சாங்க, ஆட்சியும் உடைச்சாங்க, கட்சியும் உடைச்சாங்க. அஜித் பவார் இப்போ அந்த கூட்டணியில் இருக்கார் அமைச்சர். நான் கேட்குறேன், இது எந்த கட்சியாவது இந்த தேசத்தில் இது வரைக்கும் செஞ்சுருக்கா? கட்சிகளை உடைப்பதும் ஆட்சியை கவிழ்ப்பதும் இது என்ன வேலை? ரெண்டு தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. ஒரு அதிமுக இருந்துச்சு, ஒரு அதிமுக அந்த அம்மா தலைமையில் இருந்துச்சு, அப்புறம் இபிஎஸ் தலைமையில் இருந்துச்சு. ஓபிஎஸ் தனியாக போயிட்டார், டிடிவி தனியாக போயிட்டார், சசிகலா அம்மா தனியாக போயிட்டாங்க. 3 + 1 4. இப்போ செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. 5 ஆயிடுச்சு. இப்போ இன்னும் எத்தனை பேர் வெளியே கொண்டு வருவாங்கன்னு தெரியாது. அந்த கட்சிக்கு சொந்தக்காரர் யார்? பொதுச் செயலாளர் தான் உரிமையாளர். பொதுச் செயலாளர் தான் நடவடிக்கை எடுக்கணும், பொதுச் செயலாளர் தான் தீர்மானிக்கணும். ஆனால் இங்கே குரல் கொடுத்துட்டு புது டெல்லியில் போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னா இது ஜனநாயகமா? அது ஜனநாயகமான்னு கேட்குறேன். சரி, அதிமுக. அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் தந்தைக்கும் மகனுக்கும் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணி விட்டாங்க, கட்சியில் பிரச்சனை பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ கட்சி இரண்டாக இருக்குது.
இல்லை,
அவர் எங்கே போகிறாரு? நேராக டெல்லிக்கு போய் அமித்ஷா பார்க்குறாரு. இது என்ன ஜனநாயகம்னு கேட்குறேன்.
நிச்சயமா.
ஆகவே இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அந்தந்த கட்சியுடைய தலைவர்கள்
ஸோ பிஜேபியோட கூட்டணி வச்சா ஏதோ ஒன்று மிகப்பெரிய அளவு இழக்க வேண்டிய ஒரு சூழலே வரும் அப்படின்றது தான்.
அவங்களுடைய அஜெண்டா வந்து உறவு வைப்பதே அதை விழுங்குவதற்கு தான், பலவீனமாக்குவதற்கு அவன் கட்சியை வந்து எடுத்துக்கிறது.
பலவீனமாக்குவதற்கு கட்சிகள்.
தலைவர்லாம் அவன் கட்சியில் எடுத்துருவாங்க. இப்போ என்ன நடக்க போது பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.
ம்.
இப்போ அதிமுகன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, அது அமித்ஷா திமுகவாக மாறிட்டு இருக்கு.
சரி சார், இப்போது தமிழ்நாடு பற்றி தான் ஒரு கேள்வி. காங்கிரஸுடைய முன்னாள் தலைவர் KS அழகிரி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சிதம்பரம் தொகுதியை மறுபடியும் காங்கிரஸுக்கு கேட்பீங்களான்னு செய்தியாளர்கள் கேட்டப்போ, சிதம்பரம் தொகுதியை மட்டுமல்ல கூடுதலாக பல தொகுதிகளை கேட்போம், அதாவது ஒரு கூட்டணி கட்சியாக இருந்து எங்கள் ரத்தத்தை எல்லாம் உரிகிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு கருத்தை அவர் சொன்னதாக ஊடகங்களில் வந்தது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து அவருடைய சொந்த கருத்து, கட்சியுடைய கருத்து கிடையாது.
சரி. ம்.
கட்சியுடைய கருத்து என்பது எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறது தான் கருத்து. அவர்கள் என்கிட்ட ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா இந்த பாதையில் நாம் பயணம் பண்ணணும், இந்த திட்டங்கள் இருக்குன்னா நான் பத்திரிகையாளர் சந்தித்து சொல்லுவேன். இது வரைக்கும் யாரும் என்கிட்ட அது மாதிரி எதுவும் சொல்லலை. பல கூட்டங்களில் சொல்லியிருக்கேன், பல பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கேன். பொது வெளியில் பேசுவது என்பது வேறு, அரங்கத்தில் பேசுவது என்பது வேறு.
ம்.
இது மாதிரி பொது வெளியில் பேசுவதை தவிர்க்கணும். நம்முடைய திட்டங்களை தீட்டி கொடுக்கறது யார்? அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதலில் தான் நம்ம பேசணும். இப்போ மாநில தலைவர் என்கிட்ட சொல்லாததெல்லாம் வேறு யாருக்கிட்டையாவது சொல்லுவாங்களா? இது வரைக்கும் யாரும் அது மாதிரி சொல்லலையே.
சொல்ல.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழிகாட்டுதலில் பொது வெளியில் நீங்கள் குறைகளை சொல்லுங்கள், நிறைகளை சொல்லுங்கள், பேசுங்க. This a policy matter. இது பாலிசி மேட்டரை வந்து உன்னுடைய ஆசையை தெரிவிக்கலாம கண்டி இதுதான் முடிவுன்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த முடிவு எடுக்கிற இடம் வந்து எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை, அவங்க சொல்லுவாங்க என்கிட்ட.
ம்.
அதனால் இதையும் பத்திரிகைகள் இதுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கலைஞருடைய பீரியடில் தான் திமுக காங்கிரஸ் கூட்டணி உருவானது. அது வெறுமனே ஒரு அரசியல் கூட்டணி மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி, சோனியா காந்தி அம்மையார் அவங்களோட குடும்பத்துக்கும் கலைஞர் குடும்பத்துக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது கூட்டணி தொகுதிகள் இது எப்பாற்பட்டு வந்து ஒரு பின்னி பிணைந்திருக்கின்ற உறவு என்ன, இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும். பாசிச சக்திகளை, மதவாத சக்திகளை இந்த மண்ணில் வளரவிடக்கூடாது, கால் ஊன்ற விடக்கூடாது. அது தெளிவாக நான் இருக்கேன், எங்கள் தலைமை இருக்குது. ஆகையால் வந்து இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய பிரச்சனை.
ம்.
ஆனால் நமக்கு தலைக்கு மேலே ஆபத்து இருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் மேலே ஆபத்து தொங்கிட்டு இருக்குது. இந்த பாசிச சக்திகளை, மதவாத சக்திகளை உள்ளே நுழைவதற்கும் கால் ஊன்றுவதற்கும் எல்லா தில்லுமுள்ளுகளையும் எல்லா குறுக்கு வழிகளையும் அவர்கள் திட்டமிடுவாங்க. ஆனால் நாம தான் ரொம்ப யதார்த்தமாக இருக்கணும். அதே ஜாரத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். மக்களை பாதுகாக்கின்ற இயக்கம் தான் காங்கிரஸ் பேரியக்கம். பொதுவெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் கட்சிக்குள்ளே பேசலாம், தலைமை கிட்ட பேசலாம்.
கட்சிக்குள்ள பேசிக்கலாம். நீங்கள் பொதுவாக கருத்து கேட்குறீங்களா? சுதந்திரமாக கருத்து சொல்கிறது கட்சியில்
எல்லாரும் சொல்கிறாங்க, சொல்லிகிட்டு இருக்கோம் தலைமைக்கு, அகில இந்திய தலைமைக்கு. இதை நான் பத்திரிகை கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல.
கிடையாது.
பத்திரிகை எதை பகிர்ந்துக்கணும் அதான் பகிர்ந்துக்கணும்.
நிச்சயமா.
ஒரு முடிவு எடுத்தால் பத்திரிகைகிட்ட பகிர்ந்துக்கலாம். முடிவே எடுக்கலை, ஒரு அதுமாரி ஒரு சித்தாந்தமும் இல்லை, அதுமாரி ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. இது பொது வெளியில் பேசுவதை தவிர்க்கிறது தான் நல்லதுன்னு என்னுடைய பார்வை.
2026 தமிழ்நாடு தேர்தலை ஒட்டுமொத்த இந்தியாவும் கவனிக்க போகுது. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலை வாழ்க்கையில் அண்ணாமலை ஒன்றே ஒன்று தான் உண்மையை சொல்லியிருக்கார், ஒப்புக்கொண்டிருக்கார். இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு 47 விழுக்காடு வாக்கு வங்கி இருக்குது, வலிமையாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுதான் அவருடைய கருத்தை. ஒன்றே ஒன்று உடன்படுவேன் இந்த ஒரு கருத்தில். அண்ணாமலையோட உடன்படுவீங்களா அப்படின்னு கேட்டால் இந்த கருத்தில் உடன்படுவேன். 47 விழுக்காடு இந்தியா கூட்டணிக்கு வாக்கு இருக்கா? அதை விட வாக்கு இருக்குது.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தீர்க்கமான பதில்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி.